நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
மேம், பாஜகவுடைய மூத்த தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ வைஸ் பிரசிடென்ட்க்கு என்டிஏ சார்பா நாமினேட் பண்ணியிருக்காங்க. இது எந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான தருணம்?
இல்ல, மிக்க மகிழ்ச்சியான தருணம். நாங்க எல்லாம் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றிருக்கிறோம். தமிழகத்தை சார்ந்த ஒருவர் பாராளுமன்றத்தை அலங்கரிக்க போகிறார். ஏற்கனவே தமிழகத்தில் இருந்து செங்கோல் பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பாராபட்சமாக பார்க்கிறார் பிரதம அமைச்சர் அவர்கள். தமிழர்களிடமிருந்து விலகி இருக்கிறார் அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் உண்மையான இது பொய்யான குற்றச்சாட்டு என்று நிரூபணமாகி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவர்கள் சாக்குப்போக்கு சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு தமிழரை ஒரு மிகப்பெரிய ஒரு பதவிக்கு ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்கள் அறிமுகப்படுத்தும் போது எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் வரையறையும் இல்லாமல் உடனே அவர்களுக்கு சப்போர்ட் செய்ய வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமை. ஏனென்றால் இவர்கள் தான் சொன்னார்கள் வடக்கு தெற்கு என்று பாகுபாடு பார்க்கிறார்கள் என்று. தெற்கில் இருந்து ஒரு துணைத் தலைவர், துணை ஜனாதிபதி அவர்கள், துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் வர இருக்கிறார்கள். தமிழ் என்று நீங்கள் பாகுபாடு பார்க்கிறீர்கள் என்று சொன்னார்கள். தமிழகத்தில் இருந்து ஒரு துணை குடியரசு தலைவர் வர இருக்கிறார். இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்? நீங்கள் திராவிட மாடல் என்று சொல்கிறீர்களே, திராவிட மாடலின் பிரதிநிதியாகத்தானே அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் இப்பொழுது அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். திராவிடத்தின் சில மாநிலங்கள் கூட அவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அப்படி என்றால் உங்கள் கருத்து என்ன? நீங்கள் தமிழகத்திற்கு நாங்கள் காவலர்கள், தமிழுக்கு காவலர்கள் என்று நீங்கள் எல்லாம் சொல்வது பொய்யா? அப்படி என்றால் அரசியல் என்று வந்தால் உங்களுக்கு தமிழ் பற்றும் நீங்கள் காவு வாங்கி விடுவீர்களா? காவு கொடுத்து விடுவீர்களா? அது மட்டுமல்ல, அப்துல் கலாம், மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியினால் அறிவிக்கப்பட்ட போது நீங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல் அவரை ஆதரித்திருக்க வேண்டும். ஒரு வரலாற்று பிழையை நீங்கள் நிகழ்த்தினீர்கள். அந்த வரலாற்று பிழையை சரி செய்ய வேண்டும் என்றால் தமிழரான மரியாதைக்குரிய அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்களும் தமிழகத்தை சார்ந்த மற்ற கட்சிகளும் நிச்சயம் ஆதரவு தர வேண்டும். இன்னும் சொல்ல போனா அவங்க எதிரில் ஒரு வேட்பாளரை நிறுத்தக்கூடாது. ஏனென்றால் எல்லா வகையிலும் தகுதி வாய்ந்த வேட்பாளரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி இருக்கிறது. இதை முதலமைச்சர் சிந்திக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
ஏன்னா திமுக தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ பாஜக வந்து இது தமிழர் அப்படின்னு பெருமைப்படுறாங்க, பட் தமிழகத்துக்கு அவங்க வந்து நிதி வந்து சரியா அளிக்கல. அதே மாதிரி வந்துட்டு மற்ற விஷயங்கள்ல தமிழகத்தை அவங்க வந்து பாகுபாடு தான் பார்த்திருக்காங்களே தவிர கீழடி உட்பட அங்க வந்து அகழ்வாராய்ச்சியில ஈடுபட்டவரை டிரான்ஸ்பர் பண்ணாங்க. இப்படி எல்லாமே வந்து இன்ஜஸ்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இது எப்படி வந்து ஒரு ப்ரௌட் மூமெண்ட் அவங்க கிளைம் பண்ணலாம் அப்படின்றதுதான் திமுக.
இல்ல, இது வந்து திமுக இதையும் அரசியலாக்கிக் கொள்கிறது. தமிழர்களின் பெருமையை முன்னிறுத்த தயாராக இல்லை. தனக்கு தன் அரசியல் லாபத்திற்கு என்றால் தமிழர்களின் நலன் தருமை பெருமையை கூட இவர்கள் விட்டுக் கொடுத்து விடுவார்கள் என்பதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலை காண்பிக்கிறது. இதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தமிழருக்கு என்று ஒரு பெருமை வரும் பொழுது உடனே நீங்கள் வேறு விமர்சனங்களை வைக்கிறீர்கள். ஆனால் நான் சொல்றேன், தமிழ்நாட்டிற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா விமான நிலையங்களையும் விரிவுபடுத்தி இருக்கிறார், எல்லா துறைமுகங்களையும் விரிவுபடுத்தியிருக்கிறார். ஏறக்குறைய 10 லட்சம் கோடி தமிழகத்தின் கட்டமைப்பிற்கு செலவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் யூபிஏ கவர்மெண்டா இருக்கும்போது 5 மத்திய அமைச்சர்கள், ஏன் நிதி அமைச்சராகவே சிதம்பரம் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது என்ன குறிப்பிட்ட முன்னேற்றத்தை தமிழகத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள்? எதுவுமே இல்லை. அப்படி பார்த்தா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தேடி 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 தமிழகத்திற்கான முன்னேற்ற திட்டங்களை, நலத்திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால இன்னைக்கு அவர்கள் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணனை ஆதரிக்கவில்லை என்றால் தமிழக மக்கள் அவரை திமுகவையும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதுதான் எனது கருத்து.